ஹாய் இரு.
Happy wedding.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து எனக்கு வந்து வெட்டிங் டே, கல்யாண நாள். அதுக்காக அம்மா வந்து saree எடுத்து கொடுத்துருக்காங்க. அதனால பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
Happy wedding day.
Tanisha எனக்கு வந்து சாக்லேட் கொடுத்துருக்கா ஹாப்பி வெட்டிங் டேன்னு சொல்லிட்டு. Thank you Tanisha, thank you, thank you Tanisha, thank you.
நிமித்தம் கொடுத்தாங்க. 30. கல்யாண நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you, thank you. இது சாக்லேட் அம்மா வந்து saree எடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த சாக்லேட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் அம்மா. நல்லா இருவார். ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. அண்ணா வந்து கோச்சு போடுறாங்க, அதனால அண்ணாக்கு வந்து வாங்குறது இல்லை. வாங்க.
அண்ணாக்கு கூச்ச சுபாவம், அதனால் வீடியோக்கு வரலமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அண்ணி வந்து கல்யாண நாள் அதுக்கும் குங்குமம் வச்சு விட்றாங்க. எப்போவுமே நெத்தி வந்து சும்மா இருந்தால் எனக்கு வந்து குங்குமம் வச்சு விட்றாங்க. Thank you அண்ணி.
அம்மா saree பிரிக்கிறாங்க. அம்மா saree பிரிங்கம்மா, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ம் நல்லா இருக்கா பாருங்க saree.
வா.
Saree நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சாரி நானும் எங்க ஆயான் தான் வாங்கினோம்.
அம்மா மனசார எடுத்து கொடுத்த saree ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்குமே ரொம்ப பிடிச்சிச்சு, அழகாகவும் இருந்துச்சு. ஒரு மாதிரி க்ரீன் கலர் அப்புறம் ப்ளூ கலர் பார்டர் வந்தது, செம்மையாக இருந்துச்சு. தனிஷா சாக்லேட் எனக்கு கொடுத்துருந்தா, நான் ஹாப்பியாக சாப்பிட்டேன். அண்ணி வந்து மல்லிகைப்பூ கட்டி எனக்கு வச்சு விட்றாங்க. இன்றைக்கி வந்து கல்யாண நாள் அதுமா தலை வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்ன நினச்சேன், எனக்கு குட்டி முடி தானே இருக்குது, எதுக்கு யாராச்சும் எதுவும் சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதெல்லாம் பரவாயில்ல, என்ன குட்டி முடி இருக்குது, நல்லாயிருக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வச்சு விட்டாங்க. அப்புறமா காசு 500 ரூபாய் கொடுத்தாங்க அண்ணி. ஹாப்பியாக வாங்கிட்டு வந்துட்டேன். ஃபர்ஸ்ட் டைம் மல்லிகைப்பூ வச்சுருக்கேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
அம்மா, இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you, thank you so much, thank you so much. இசைத்தன் வந்து எனக்கு பொட்டும் தோடு ப்ரெசன்ட் பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, நல்லா இருக்கான்னு பாருங்க. Thank you, thank you செல்லம், thank you.
இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்மா, ஹாப்பி வெட்டிங் டேமான்னு சொல்லி எல்லோரும் சொல்லி கேக்கு வெட்டி நம்ம கொண்டாடிட்டோம். ஆல்ரெடி பீஸாக தான் வாங்கிட்டு வந்தாங்க. பீஸ் கேக்கு மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், ஹாப்பி வெட்டிங் டே சொல்கிறாங்க சொல்லிட்டு எல்லாம் பார்த்துட்ருக்கோம். அழகாக நம்ம வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணி கொண்டாடினோம். ஹாப்பியாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரிலாம் கொண்டாடினீங்களான்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வருஷம் மறக்க முடியாத தருணமாக இருந்துச்சு. எல்லோரும் கேக் வெட்டி சாப்பிட்டு கொண்டாடிட்டேன். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.